ஹாய் மக்களே, என்னடா Bigg Boss நடத்திட்டு இருக்கீங்க இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னென்னமோ பண்றேன்னு சொல்லிட்டு டிஆர்பிக்காக ரொம்ப கேவலமா ஷோ நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முத நாளே வந்து இவ்வளவு கேவலமான ஒரு ஷோ வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப மோசமா வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இதை தான் எதிர்பார்த்தாங்க, Bigg Boss டீம் வந்து இதை தான் எதிர்பார்த்தாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. சரி, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தலாம். அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. ஏன்னா sachana வெளில அனுப்புல தான் கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. ஆனா இதுல சாச்சனாவுக்கு என்னென்ன பேசி வந்து sachana வந்து வெளியில போனாங்க, எதனால வந்து நாமினேட் பண்ணாங்க, ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து இப்போ நாமினேஷன் அந்த இது வந்து முடிஞ்சிருக்கு. அந்த டீட்டெயில் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவுக்கு பார்த்து முடிச்சுட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. முடியல, ஒரு கத்தி கத்தி பேசுறதுக்கு முடியல, அதனால ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சரியா? ஒன்றும் கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த நாமினேஷன்ல வந்து ஒரு 3 பேர் தான் மெயினாக அடி வாங்கியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜாக்லின், இன்னொன்று sachana, இன்னொன்று ரவீந்தர். ரவீந்தர் சார் வந்து ஒரு 3 ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. ஜாக்லின் வந்து ஒரு 4 வந்து வாங்கியிருக்காங்க. sachana வந்து 6 வாங்கியிருக்காங்க. இது எந்த மாதிரி இந்த நாமினேஷன் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஓரளவுக்கு ஈக்குவலாவே போயிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவுக்கு விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ப்ளஸ் இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாமினேஷன் சொன்ன உடனே நம்ம அர்ணவ் வந்து பேசினாப்ல. அர்ணவ் வந்துட்டு டக்குன்னு யோசிக்காம எந்திரிச்சு வந்து அன்ஷிதா அப்படின்ட்டாப்ல. என்ன நீ அன்ஷிதான்னு சொல்ற, என்ன காரணத்துல சொல்ற, நீ என்னத்தை யோசிக்கிற, இப்ப வெளில உட்காந்துருக்கலாம் முட்டா பயலா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நீ வந்துட்டு சேஃப் பிளே விளையாடுறியா, அதாவது நீங்க அன்ஷிதா வந்து உங்களை திருப்பி உங்களை வந்து இது பண்ண மாட்டாங்க, உங்களை வந்து நாமினேட் பண்ண மாட்டாங்கிறதுனால நீ சொன்னியா, இல்ல நாங்க 2 பேரும் பிரிஞ்சுதான் நாங்க வந்து பேசுறது கிடையாது, ஏன்னா கான்ட்ரவர்சி நிறைய இருக்குல்ல, நாங்க பேசுறது கிடையாது, நாங்க வந்து கேமுக்காக தான் வந்துருக்கோம் அப்படிங்கிறத நீ ப்ரூவ் பண்ண சொன்னியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த மாதிரியான ஒரு கேம் பிளே வந்து அருணா வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணாரு. செகண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர் இருக்கார் இல்லையா, ரவீந்தர் வந்து எனக்கு டஃப் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தரை வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி வந்து சொல்லியிருந்தாங்க. தேர்டா வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால் ஜாக்லின் வந்து சொல்லியிருந்தாங்க. ஜாக்லினுக்கு சரியான இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்ட்டு. கரெக்டு தான், ஜாக்லின் வந்து 2 நாளா கேம் பிளே எல்லாம் சூப்பரா பண்ணாங்க. பட் இந்த கேம் வந்து கொஸ்டின் பேப்பரையும் மாத்தியாச்சுங்கிறத தெரியாம பாதி பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கேம் மட்டும் தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ள அவங்க அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு தனியா ஒரு இண்டிவிஜுவல் கேமும் டீமா ஒரு கேமும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த டைம் வந்து டீமாவே பிரிச்சே விட்டுட்டாங்க. இவங்களே 2 டீமா பிரிச்சு விட்டுட்டாங்க, நீ 2 டீமாவே இருங்கன்னு சொல்லிட்டு. பிளஸ் கொஸ்டின் பேப்பர் மாத்திரம் தெரியாம இவங்க பழைய ஆன்சரே எழுதிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் ஜாக்லினோட நிலைமை. ஏன்னா ஒரு டீமா சேர்ந்து தான் அதுல வந்து விளையாடணும். ஸ்டார்டிங்ல போக போக தான் வந்து இண்டிவிஜுவல் கேம் வந்து காட்டுற மாதிரி இருக்கும். போக போக ஆரம்பிக்கும் ஒரு 2-3 வாரத்துக்கு மேல. ஸோ இவங்க ஆரம்பத்திலே வந்து இண்டிவிஜுவல் கேமை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்களே, அதுவே அவங்களுக்கு மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஒரு டீம் இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை வந்து நாமினேட் பண்ணிட்டு போயிருந்தாரு. ஃபோர்த்தா வந்து பாத்தீங்கன்னா கானா ஜெஃப்ரி வந்து sachana வந்து நாமினேட் பண்ணியிருந்தாரு. sachana வந்து கொஞ்சம் எனக்கு டஃபா தெரியுறாங்க, ஒரு கிளியர் மைண்டா இருக்காங்க, அவங்க இல்லைன்னா கேர்ள்ஸ் டீம் வந்து கொஞ்சம் அடி வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஓகே, ஏத்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா sachana ஓரளவுக்கு வந்து இந்த பாயிண்ட் பிடிச்சி பேசுறது எல்லாமே நல்லா தான் பேசியிருந்தாங்க. ஃபிஃப்த்தா வந்து பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தா வந்து சத்யா சொல்லியிருந்தாங்க. இவர் சீரியஸ்னஸே இல்லாம இருக்காருப்பா, கொஞ்சம் காமெடியாவே இருக்காரு, எல்லாம் சீரியஸா இருக்காங்க, இவர் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு சீரியஸ்னஸே இல்லாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. செவன்த்தா வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா sachana தான் சொன்னாரு. இவர் தான் முதல் பாயிண்டை எடுத்து வச்சாரு இந்த பாயிண்ட்டை sachana பத்தி. என்னட்டா இந்த மாதிரி காலையில ஒரு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, இதுதாங்க காரணம், யாரும் காரணம் கிடையாது. சாச்சனாவே தன் வாயால தவளை தன் வாயால கெட்ட மாதிரி sachana கெட்டுருச்சு. ஏன்னா காலையில விளையாட்டா ஒண்ணு பண்ண போவ இவங்க வந்து எப்படா வெளியேற்றலாம்னு நினைச்சிருந்தாங்க, யாரை எப்படி வெளியேற்றலாம்னு நினைச்சிருந்தாங்க, இல்ல Bigg Boss டீம் வந்து வேற ஏதாவது பிளான் வச்சிருந்தாங்களா அப்படின்னு வந்து எனக்கு சரியா தெரியல. பட் இவங்கெல்லாம் உட்கார்ந்தவங்க சும்மா உட்காந்து இல்லாம பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க வாயை பிடுங்கி sachana வந்து தெரியாதனமா யாரையும் நான் அனுப்ப விரும்பல, நானே போய்க்கிறேன்னு சொல்ல போக உடனே அதே வச்சு எல்லாருமே அடிச்சிட்டாங்க. ரவீந்திரா அதான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, கேமை விட்டு கொடுத்துட்டாங்க, அதனால நான் இதையே ஒரு காரணமா சொல்றேன், இவங்க கேமுக்கு ஃபிட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அருண் பிரசாத் அடுத்து ஏழாவதா வந்து இவர் ஒரு மலுப்பு மலுப்புனா இருங்க, பயங்கரமான மலுப்பு, பயங்கரமான Safe game விளையாட ட்ரை பண்றாரு அருண் பிரசாத். ஏன்னா ரவீந்தர் சாரை நீ சொல்லு, ஒண்ணு வந்து ஆள் கொஞ்சம் பாடியா இருக்காரு, இவர் வந்து கேமுக்கு செட் ஆக மாட்டாரு, ஃபிட் இல்லை, டிசர்வ் இல்லைன்னு சொல்லிட்டு போ. அப்படி இல்லையா நான் பார்க்கும்போதெல்லாம் உட்கார்ந்தே இருக்காரியா, அதனால அவரு விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு போ. அப்படி இல்லையா எனக்கு டஃபா தெரியுறாரியான்னு சொல்லி நாமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுவிட்டு நீங்க வந்து வெளியில வந்து வசதியான ஆளு, நீங்க ஒரு ப்ரொடியூசரு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, நாங்க தேடிட்டு இருக்கோம், இதெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி பிக் பாஸே ஒரு 3-4 டைம் திருப்பி திருப்பி சொல்லுனாரு. கடைசி வரைக்கும் ரவீந்தர் அதே காரணம் தான் மாத்தல. இருந்தாலும் இவர் வந்து சேஃப் பிளே விளையாடுறாரு. என்ன பண்ணாரு, சொல்லிவிட்டு சொல்லிட்ட அதோட போய் உட்கார நேரம் மறுபடியும் என்ன போய் கை கொடுத்துட்டு I love you அப்படின்னு ஒரு கிஸ் வேற கொடுத்துட்டு போறாரு அருண் பிரசாத் ரவீந்தருக்கு. ஏன் இந்த கேம் பிளே, ஏன் இப்படி, ஏன் இந்த பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. So Arun Prasad game வந்து சேஃப் கேமா விளையாடுறாரு, ஓகேங்களா. அடுத்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து டீசெண்டாக வந்து சொல்லிட்டு போயிட்டாருங்க, எனக்கு வந்து முத்துக்குமரன் டஃப் பிளேயர், அவன் ஃப்ரெண்டு இருந்தாலும் எனக்கு டஃபா தெரியுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நைன்த்தா வந்து பார்த்தீங்கன்னா தர்சிகா வந்து ரவீந்தர் தான் எனக்கு ஸ்ட்ராங்கா தெரியுறாங்க. நான் 2-3 நாள் அவங்கள்ட்ட பேசினேன். ஸோ அவர் வந்து எனக்கு ஸ்ட்ராங்கா தெரியுறாரு, அதனால நான் அவரை வச்சு இருந்தா எனக்கு சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தர்சிகா ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து சௌந்தர்யா உண்மையிலேயே பாராட்டணும். எல்லாருமே நம்ம வந்து சௌந்தர்யா வேற மாதிரி கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் நான் வந்து வேற மாதிரி கால்குலேட் ஒரு மாயா மாதிரி ஒரு ரகடான கேமா இருக்கும், அக்ரெசிவா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அக்ரெசிவா கொஞ்சம் விசப்புஞ்சித்தனமா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அப்படி இல்லை, கொஞ்சம் சைலண்டாக தான் இருக்காங்க, நார்மலா இருக்காங்க. பட் என்னென்ன பேசணும், எங்கெங்க பேசணும், நின்று நிதானமா யோசனை பண்ணி பேசுனாங்க. ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் உங்களோட கேம் பிளே ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா ஆர்னோ வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு நாமினேட் பண்ணாங்கிறதா மேட்ரு, யோசிக்கவே இல்லை, ஆன் the spot அடிச்சாங்க. எல்லாரும் வந்து நாமினேட் பண்ண வந்து உட்கார்ந்தாங்க. இவர் மட்டும் ஏன் அன்சிதாவை நாமினேட் பண்ணாரு? ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வெளியே நடந்த விஷயங்கள் வந்து தெரியாம இருக்காதுல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க கரெக்டா புடிச்சிட்டாங்க. அன்சிதா நாமினேட் பண்ணது நீங்க ஏதோ சேவ் பிளே இல்லை ஏதோ ஒரு கேம் பிளே கையில வச்சிருக்கீங்க, அதனால நான் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, அதனால நான் உங்களை வந்து நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. 11th வந்து பாத்தீங்கன்னா தீபக் வந்து sachana தான் பண்ணியிருந்தாரு. ஏன்னா கேமுக்கு ஃபிட் இல்லை அப்படின்னு தீபக் அண்ணா டேரக்டா சொல்லிட்டாரு. 12th வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா sachana வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. sachana வந்து காலையில சொன்ன அதே விஷயம் தான். sachana ஃபுல்லா ரீசன் என்னன்னா தன் தவளை தன் வாயால் கெட்டதுன்னு தான் சொல்ற மாதிரி அதே ரீசன் தான். 13வதா முத்துக்குமார் வந்து ஜாக்லினை வந்து இது பண்ணியிருந்தாரு. கொஞ்சம் நான் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெருமையா நினைச்சேன், நைட்டு ஃபுல்லா வந்து வெளியில போகல அப்படின்னு சொல்லி பெருமையா நினைச்சேன், வீட்டுக்குள்ளே போகல, வெளியில உட்காந்தாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க வந்து உடஞ்சிட்டாங்க. அந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் பிரிச்சு ரூல்ஸ் பிரிச்ச உடனே டக்குன்னு உடஞ்சி போய் சேர்ந்துட்டாங்க. அதனால வந்து நான் ஜாக்லின் வந்து நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார் சொல்லிட்டாப்ல. 14வது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனியும் அர்ணவ் தான் வந்து இது பண்ணாங்க. ஏன்னா தனியாவே இருக்கிறாரு, அவர் யாருடையுமே பேசல. அவர் பிளான் பண்ணது என்னன்னா, அவங்க இன்ட்ரோடக்ஷனுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, அப்ப நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அர்ணவ் வந்து பிளான் பண்ணாரு. பட் பவித்ரா ஜனனி என்ன சொல்றாங்கன்னா தனியாவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒண்ணே ஒண்ணு புரியல பவித்ரா ஜனனி என்னன்னா, முதல்ல எந்திரிச்சு வந்து காலையில உட்காந்து பேசுனதே உங்க கூட தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, ஓகேவா? பவித்ரா ஜனனியும் இன்னொருத்தவங்க தர்ஷிகாவா யாருன்னு தெரியல, யாரோ ரெண்டு பேரோட தான் காலையில உட்காந்து எல்லாரும் எந்திரிக்க போகணும் மணிக்கணக்கா பேசிக்கிட்டு தான் அர்ணவ். அவரை பேசிக்கிட்டு இருந்தப்போ நீங்க போயிட்டு இன்ட்ரோடக்ஷனே ஆக மாட்டல, பேச மாட்டல, யாராவது ஒருத்தனை பண்ணணுங்கிறதுக்காக பண்ண மாதிரி தான் இருந்துச்சு பவித்ரா ஜனனி. அதே மாதிரி 15 வந்து பாத்தீங்கன்னா சுனிதா. சுனிதா வந்து செம்மையா தமிழ் எப்பா ஏத்துக்கவே முடியலப்பா, என்னவா இப்படி போட்டு அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடாம வந்து நின்றுட்டு நான் எனக்கு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அடிச்சாங்க பாருங்க, பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு. அதாவது கரெக்டா வாட்ச் பண்ணி அமைதியா நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களும் சொன்னாங்க, நீ இண்டிவிஜுவல் கேம் விளையாடுற, நீ இண்டிவிஜுவல் கேம் விளையாட வந்திருக்க, பட் இது வந்து டீமா நம்ம விளையாட வேண்டியது, நீ இண்டிவிஜுவல் கேம் விளையாடுற அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து ஜாக்லினை வந்து இது பண்ணிட்டாங்க, நாமினேட் பண்ணிட்டாங்க. அடுத்து 16வது வந்து ஜாக்லினும் சாச்சனாவை தான் நாமினேட் பண்ணாங்க. இது ஒன்னாதாங்க என்னால ஏத்துக்கவே முடியல. ஜாக்லின் நல்லா கேம் விளையாடுறாங்க எல்லாமே சொல்லியிருந்தோம். பட் ஜாக்லின் பண்ண ஒரு விஷயம் வந்து என்னால் ஏத்துக்கவே முடியல. இந்த 24 ஹவர்ஸ்ல கேம் விளையாண்டவனை பார்த்து நீ நாமினேட் பண்ணல. ஆனா ஜாக்லின் என்ன பண்ணாங்கன்னா, நான் தப்பிக்கணும்னா, ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் ஈக்குவல் ஓட்டுல இருந்தப்போ நான் தப்பிக்கணும்னா நான் உன்னை நாமினேட் பண்ணணும் இப்போ அப்படின்னு சொல்லி சாச்சனாவை நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ எனக்கு விருப்பம் இல்லை இருந்தாலும் உன்னை நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எனக்கு இது பிடிக்கவே இல்லை. இது சுத்தமா என்ன நடந்தா என்ன, மக்கள் காப்பாற்ற போறாங்க, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வேற யாரையும் நாமினேட் பண்ண பரவாயில்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு இது சுத்தமா உடன்பாடு இல்லை. உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. அடுத்து 17வது sachana தான் வந்து நாமினேட் பண்ணாங்க. sachana வந்து ஜாக்லினை தான் நாமினேட் பண்ணாங்க. ஏன்னா சாச்சனாவுக்கு வந்து ஜாக்லின் கொடுத்த ரீசன் வந்து அவங்க ஏத்துக்கல. ஏன்னா sachana வந்து 4 பேர் சொல்றதை கேட்டு நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து sachana வந்து அதை ஏத்துக்காம அது வந்து தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி sachana திருப்பி ஜாக்லின் மேல வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. கடைசியா ரஞ்சித் சார் வந்து இருந்தப்போ அந்த வேர்ல்டு கப்பு இந்த மாதிரி மேட்ச்லாம் ஒரு விஷயம் நடக்கு இல்லையா, பார்த்துட்டு ஏதாவது மாத்தி சொல்லியா மாத்தி சொல்லி, அதாவது இந்த முன்னாடி அப்டேட்லாம் தெரியாம இருந்துச்சுன்னா நமக்கு அப்படிதான் இருக்கும், மாத்தி சொல்லியா மாத்தி சொல்லியாங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. நம்ம ரஞ்சித் சார் வந்து ரொம்ப நேரமா பேசினாரு. பேசிட்டு அவரோட ஓட்டு மாறி இருந்தா கூட sachana வெளியே போகாம ஜாக்லின் வெளியே போயிருப்பாங்க. இதுக்கு காரணங்கள் வேற மாதிரி ஏதாவது உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜாக்லின் 4 ஓட்டு, ரவீந்தர் வந்து 3 ஓட்டு, நம்ம sachana வந்து 5 ஓட்டுல இருந்தாங்க. ஒரு ஓட்டு மாறி போட்டிருந்தா கூட ஜாக்லினுக்கு போட்டிருந்தா கூட ஈக்குவல் ஈக்குவல் ஆயிருக்கும், வேற மாதிரி ஏதாவது டாஸ்க் போயிருக்கும். இல்லாம ரஞ்சித் சார் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து சாச்சனாவை போட்டாரு. sachana வந்து இதே மாதிரி உனக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குமான்னு சொல்லி ரஞ்சித் சாரு சாச்சனாவுக்கு வந்து நாமினேட் பண்ணி விட்டாரு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா sachana வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த ஒரு விஷயங்கள் தான் இந்த 18 கண்டஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணி வெளியில அனுப்புனது. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் போட்டு விடுங்க. முடிஞ்சா உங்களால முடிஞ்ச ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க சாமி. போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஓகேவா? உட்காந்து வீடியோ போடுறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன்.